Aaha Kalyanam சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இங்கே சித்ரா தேவியும் கௌதமும் சேர்ந்து எப்படியாச்சும் ஐஸ்வர்யாவோட வவுத்துல இருக்கிற கருவை அழைச்சிடணும் அப்படின்னு மாத்திரைலாம் கலந்து கொடுத்தாங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன தெரியும், இந்த ஐஸ்வர்யாவே பயங்கரமான ஃப்ராடு, அவள் கர்ப்பமாகவே இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ இப்போ அந்த மருந்து கொடுத்து எந்த ரியாக்ஷனும் வரல அப்படின்ன உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ஐஸ்வர்யா ஒன்று கர்ப்பமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வேணும்னா அவங்களோட மெடிக்கல் டெஸ்டெல்லாம் எடுத்து எனக்கு அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்டரும் சொல்கிறாங்க. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா சித்ராதேவி உடனே போய் ஐஸ்வர்யா ரூமில் மெடிக்கல் ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்து செக் பண்ணுறாங்க. ஸோ இப்போ தெரிஞ்சிடும் இல்லையா, ஐஸ்வர்யா உண்மையாலுமே கர்ப்பம் இல்லை அப்படிங்கிற விஷயம். இப்போ வசமாக மாட்டிக்க போகிறாங்க. என்ன இதில் ஒரு பிரச்சனை அப்படின்னா பழியை தூக்கி நம்ம ஐஸ்வர்யா maha மேலே போட போகிறாங்க. ஸோ maha எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.